Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை பூமி எங்கும் தொனித்துக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை எல்லாரையும் புதிதாக மாற்றி கொண்டிருக்கிறது. இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மோசேயை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். விடிய காலத்துல நீ ஆயத்தமாகி சீனாய் மலை மேல் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில். மலையின் உச்சியில காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லி மோசே பார்த்து ஆண்டவர் சொன்னார். பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களை எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு வந்த மோசே இப்பொழுது வனாந்திரத்தில் இருக்கிறார்கள். சீனாய் மலை பக்கத்துல தான் இருக்கிறாங்க. அந்த சீனாய் மலையில ஏற்கனவே ஆண்டவர் ஏறி வர சொல்லி அவனுக்கு கற்பலகையிலே 10 கட்டளைகளை எழுதி கொடுத்து, இதை கொண்டு என்ன செய், அவர்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்று சொல்லு, எது சரி எது தப்பு என்று சொல்லு, எது வணங்கலாம் எது வணங்கக்கூடாது என்று சொல்லு, எது சாப்பிடலாம் எது சாப்பிடக்கூடாது, நிறைய காரியங்களை அவர் சொல்லி கொடுத்தார். அதை எழுதி கொடுத்தார். இவன் மேலிருந்து கீழே வரும்போது ஜனங்கள் கன்றுக்குட்டியை வைத்து ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஒரு கன்றுக்குட்டி பாருங்க, 40 நாள் ஆயிடுச்சு மோசே மேலே போயிட்டு. என்ன செய்வார், போய் ஒரு வழி அவர் போயிருப்பாரு, செத்திருப்பாரு நினைச்சாங்க. பாருங்க, எங்களுக்கு ஒரு ஆண்டவன் வேணும்னு சொல்லி, எங்களுக்கு ஒரு ஆண்டவன் வேணும்னு சொல்லி உடனே என்ன பண்ண தெரியுமா, எல்லா நகைகளையும் போட்டு உருக்கி ஒரு கண்ணுக்குட்டி செஞ்சாங்க. அந்த கண்ணுக்குட்டி இந்நாள் வரையிலும் இருக்கிறது. சோத்திரம். அந்த கன்றுக்குட்டியை பார்த்து பாருங்க, கன்றுக்குட்டிக்கு முன்னால நிர்வாணமாய் நடனமாடினார். முன்னாடி படிச்சு பார்த்தா தெரியும். அதனாலே மோசேக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த ஆண்டவர் எழுதி கொடுத்த கற்பலகைகளை போட்டு உடைத்தானா. பாருங்க, போட்டு உடைச்சிட்டான். அவனுக்கு அவ்வளவு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவர் பாருங்க அவனோட பேசினாரு, நான் கொடுத்த பலகை நீ உடைச்சிட்ட, நீயே 2 பலகை ரெடி பண்ணிட்டு கற்பலகை ரெடி பண்ணிட்டு என்ன செய், மலை உச்சிக்கு வா, மலை உச்சியிலே காலமே வான்னு சொல்லி கூப்பிட்டார். ஸோ ஏன்னா மறுபடியும் நான் எழுதி கொடுக்கிறேன். இப்போ ரொம்ப வைராக்கியத்துல தான் அவர் பண்ணார். பாருங்க, கர்த்தர் எழுதி கொடுத்த பலகையை உடைச்சிட்டாரு. காரணம் கண்ணுக்குட்டி. சோத்திரம், கண்ணுக்குட்டி இன்னும் இன்னைக்கு கண்ணுக்குட்டி பெருசா தெரியுது நமக்கு. அந்த கன்றுக்குட்டி எப்படிப்பட்ட காரியம் சொல்லி மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு வரையிலும் புரிந்து கண்ணுக்குட்டி தான் பெருசுன்னு நினைக்கிறாங்க. கன்றுக்குட்டியை வழங்குறதுனால அன்றைக்கு எவ்வளவு பேர் அழிக்கப்பட்டாங்கன்னு தெரியுமா? அதற்கு முன்பாக எந்த வணக்கமும் இல்லாது இருந்தது. இந்த காரியங்கள் உங்களுக்கு வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். இப்பொழுது பாருங்க, காலையில வந்து நில்லு, என்னுடைய சமூகத்தில் நில்லு, நான் உன்னோடு பேசி உனக்கு என் சட்ட திட்டங்களை கொடுப்பேன், என் வார்த்தையை உனக்கு கொடுப்பேன்னு சொல்றேன். இந்த காலை வேளையில நமக்கு பாருங்க, தேவன் நம்மோடு பேசணும்னா அவர் காலையில வர சொல்றார். சோதரம், நம்ம காலையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாருமே பாருங்க, நீ ஒரு காரியம் நடக்கணும், கர்த்தர் உன்னோட ஒரு எக்ரிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, நீ வந்து நில்லுப்பா, நான் உன்னோட பேச போறேன், ஜனங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்ல போறேன். இன்றைக்கு இந்த கர்த்தர் நம்மோடு பேசணும்னா நீங்கள் எப்பொழுது காலையிலே என்ன செய்து கொண்டிருக்கிறோம்?
காலையில எத்தனை மணிக்கு நம்ம எழும்புகிறோம்? கர்த்தர் சொல்லுகிறார், காலமே மோசே பார்த்து சொல்ற, நீ ஆயத்தமாகி வா, ரெடியாகி வா, மலை உச்சியிலே வந்து என்ன செய், என் சமூகத்திலே வந்து நில். நீ வந்து நிக்கணும், அவ்வளவுதான். நான் உனக்கு சொல்ற, நான் வந்து நினைச்சேன் உனக்காக காத்திருப்பேன், நீ வந்து நில், நான் என்ன செய்வேன், நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு சொல்லுவேன், இந்த ஜனங்களுக்கு செய்ய வேண்டியதை சொல்லுவேன். இன்னைக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் வசனம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன்னு சொல்றாருல்ல. எப்ப காட்டுவார் தெரியுமா? போதிப்பார். எப்ப போதிப்பார் தெரியுமா? மோசேக்கு ஆண்டவர் அவனை கூப்பிட்டு சொன்னார் அல்லவா, காலையிலே வந்து நில். இன்றைக்கு காலையிலே எழும்புறது கஷ்டமா இருக்கு, காலையிலே ஜெபிக்கிறது கஷ்டமா இருக்கு, காலையிலே கர்த்தரை பார்ப்பது கஷ்டமா இருக்கு, காலையிலே எழும்புவது கஷ்டமா இருக்கு. அநேகர் காலையை தூக்க மயக்கத்திலே கழிக்கிறார்கள், தூங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆயத்தமாகி வந்து நில், நீ ஆயத்தமா வா. ஆயத்தம் இல்லாம வந்தா வார்த்தை கிடைக்காது. ஆயத்தமா வா, எதிர்பார்ப்போட வா. ஆண்டவரே, நீ சொல்லுகிற காரியத்தை நான் என்ன செய்வேன், அதை நான் பத்திரப்படுத்துவேன்னு சொல்லி ஆயத்தத்தோடு வா என்று சொல்லும்போது இவன் அதே போல என்ன செய்தான், ஆயத்தமாக எழும்பி. பாருங்க, நீ வரும்போது கூட யாரும் வரக்கூடாது, அந்த மலை அடிவாரத்தை யாரும் இருக்கக்கூடாது. பயங்கரமான சட்டம். ஏன்னா தேவனுடைய மகிமை இறங்கும்போது மத்தவங்க செத்துருவான். தேவனுடைய மகிமையில அங்க நிற்கும் போது அவ்வளவு மகிமை உள்ள ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்றாரு, உனக்கு வாழ்க்கையில பிரச்சனையா, என்ன செய்யணும்னு தெரியலையா, எந்த வழி போகணும்னு தெரியலையா, காலையிலே வந்து நில், தேவனுடைய சமூகத்திலே வந்து நில். கர்த்தர் உனக்கு செய்ய வேண்டியது, உனக்கு என்ன வார்த்தை வேண்டும் என்பதை கர்த்தர் உனக்கு கொடுப்பார், நீ அதை எழுதி கொண்டு வா என்று சொல்லி இந்த காலையிலே கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அருமையானவர்களே? காலையிலே கர்த்தரை தேடுறதுக்கு நமக்கு இஷ்டம் இருக்குதா? எத்தனை பேர் காலையில எழும்பி ஜெபம் பண்றீங்க? காலையில 5 மணிக்கு எத்தனை பேர் எழும்புறீங்க? 4 மணிக்கு எத்தனை பேர் எழும்புறீர்கள்? வசனம் சொல்லுகிறது, மோசேயை பார்த்து சொன்னவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார். இந்த காலையில எழும்ப முடியுமா? கர்த்தரை தேட முடியுமா? பிரச்சனை மேல பிரச்சனை, கஷ்டம் மேல கஷ்டம், தீராத கஷ்டம். அங்க போய் ஜெபம் பண்ண சரியாவில்லை, இங்க போய் ஜெபம் பண்ண சரியாவில்லை, அந்த பாஸ்டரை பார்த்தேன் சரியாவில்லை, அவருக்கு வரங்கள் இல்லை, இவருக்கு வரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கோமே. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு நீ எவ்வளவு நேரம் ஜெபித்து கொண்டிருக்கிறாய்? எப்பொழுது ஜெபிக்கிறாய்? காலையிலே எனக்கு நேராய் வந்து ஆயத்தமாய் காத்து நில் என்று சொன்னார். அந்த மோசே பெய்தான் மறுபடியும் சட்டங்களை, அந்த சட்டங்களை தான் இன்றைக்கு நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, சட்ட திட்டங்கள், என்னை அன்றி உனக்கு வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்னார். அதுக்குள்ள தெய்வங்களை உண்டாக்கிறாங்க. நம்ம ஆட்கள் தான் இருக்காங்களே. ஒரு நாள் அப்படியே பலி பெருகுது. ஆண்டவரை தவிர வேற தேவன் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்னார். சோதரன், இதே போல 10 கட்டளைகளை சொன்னார். இன்றைக்கு அருமையானவர்களே, நடக்க வேண்டிய வழியை போதிக்கும்படி கர்த்தர் உன்னை அழைக்கிறார். இந்த காலையில நீ வர முடியுமா? காலையில கர்த்தரை தேட முடியுமா? கர்த்தர் வார்த்தையை தேட முடிஞ்சால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே உமக்கு முன்பாக மலை உச்சியிலே வந்து காத்து நில் என்று மோசே பார்த்து சொன்னது போல இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரே உன் வார்த்தையை தியானிக்கிறோம். அதே போல் நாங்களும் காலையில் எழும்பி வந்து உங்களுடைய வார்த்தைக்காக காத்திருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே.
அற்புதங்கள் செய்யுங்க. உங்களுடைய வசனத்தை அனுப்பி ஆசீர்வதி. உங்களுடைய வசனம் எங்களுக்கு கால்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அப்படி செய்வீராக. இன்றைக்கு வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களுடைய சமூகத்துல வரட்டும், ஆசீர்வாதத்தை பெறட்டும், நடக்க வேண்டிய வழியிலே அறிந்து கொண்டு நடக்க உதவி செய்யும். தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசேயை அழைத்தவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். அதிகாலையிலே ஆயத்தமாகி மலை உச்சியிலே வந்து காத்து நில், காலையிலே காத்து நில், நீ ஆசீர்வாதத்தை பெறுவாய். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.